Welcome to EduSprint Academy. So இந்த வீடியோவில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், ஆர்ஆர்பி குரூப் டிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ எப்போ எக்ஸாம் அண்ட் then என்ன ஏஜ் குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் படிக்கணும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரயில்வேல ஆல்ரெடி ஷார்ட் நோட்டீஸ் விட்டுருந்தாங்க, கரெக்டாக? ஸோ எப்போ விட்டுருந்தாங்க அப்படின்னா December twenty seven short notice விட்டுருந்தாங்க. ஸோ அதுக்காக இப்போ நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ எப்போ எக்ஸாம் அப்படின்னா, ஸோ எக்ஸாம் இல்லை, அப்ளிகேஷன் டேட்டு. ஸோ என்னையிலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா இன்னையிலேருந்து. ஸோ இன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, இன்னையிலேருந்தே எக்ஸாம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். என்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா March second. So one month உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பண்ணிடுங்க, முன்னாடியே அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் மினிட்ல அப்ளை பண்ணிவிட்டு என்ன ஆகிடும், சர்வர் டவுன் ஆகிடும். ஸோ இப்போலேருந்தே எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுட்டு ஸ்டார்டிங்லேயே ஸ்டா அப்ளை பண்ணிடுங்க. And then last date for payment வந்து March four. And then correction இருக்கு இல்லையா, ஸோ மாடிஃபிகேஷன் விண்டோ எப்போ ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஃபிஃப்த்து மார்ச் ஃபிஃப்த்துலேருந்து ஃபோர்டீன்குள்ளே இன்கேஸ் ஏதாவது தப்பாக போட்டீங்க, தப்பாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை மாடிஃபை பண்ணுறதுக்கு மார்ச் ஃபைவ்லேருந்து ஃபோர்டீன் வரையும் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்க்ரைப், ஸோ என்ன டிசேபிள் கேண்டிடேட்ஸ்லாம் வந்து ஸ்க்ரைப் அரேஞ்ச் பண்ணும் இல்லையா, ஸோ அதுக்கான அப்ளை பண்ணுறது என்ன பண்ணிடணுமா, முன்னாடியே ஃபிஃப்டீன்லேருந்து நைன்டீன்குள்ளேயே அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ அதோட பே லெவல் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் லெவல் ஒன்லேருந்து லெவன் செவன் வரையும். அண்ட் இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா eighteen thousand. And then age relaxation, so age qualification என்ன அப்படின்னா ஸோ எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் வந்துட்டு எலிஜிபிள். சரியா? ஸோ ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன் இதுக்கு முன்னாடி வந்ததில் என்ன இருந்துச்சு அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. எதனால அப்படின்னா அப்போ கொரோனா இருந்துச்சு. ஸோ கொரோனா பீரியடில் எக்ஸாம்ஸ் இல்லாதனால நிறைய பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஏஜ் எலிஜிபிலிட்டி முடிஞ்சிருந்துச்சு. சரியா? ஸோ நிறைய பேரால் என்ன பண்ண முடியல, எக்ஸாம்ஸ் எழுத முடியல. அதனால அந்த ஒரு நோட்டிஃபிகேஷனில் மட்டும் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் இதில் அப்படி கிடையாது. ஸோ இதில் ஏஜ் எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா eighteen to thirty six. Total vacancy பார்த்தீங்க அப்படின்னா twenty two thousand one ninety five கொடுத்துருக்காங்க. சரியா? இது ஓவரால் வேகன்சி. ஸோ சென்னைக்கு மட்டும் ப்ரீவியஸாக நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அண்ட் then next பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைனில் தான் சப்மிட் பண்ணணும். வேறு எதுவும் கொடுத்துருக்காங்களா? ஸோ இதில் வேறு எதுவும் அவ்வளோவா இல்லை.
So lower lower age limit ஆ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்ளை பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மொபைல் நம்பர், யூஸ் பண்ணிகிட்டு இருக்க mail I D, valid mail I D அதை கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா முன்ன ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அப்போ ஒரு மொபைல் நம்பர் வச்சுருந்துருப்பாங்க. இப்போ அதை திருப்பியும் பண்ணோன்னா பண்ணவே முடியாது, நீங்கள் எக்ஸாமே அப்ளை பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதனால் எல்லாருமே இப்போ என்ன கரண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த நம்பர் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு அந்த நம்பர் கொடுங்க. எப்பயுமே அந்த நம்பரை சேஞ்ச் பண்ணாதீங்க. நீங்கள் எப்போ ரயில்வே எக்ஸாம்ஸ் எழுதணுன்னாலுமே அந்த நம்பர் தான். அதே மாதிரி என்ன மெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அந்த மெயில் ஐடி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சரியா? ஸோ மெயில் ஐடிலாம் மாற்றலாம் முடியாதுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, மொபைல் நம்பர் மெயில் ஐடிலாம். அண்ட் then வேறு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். ஸோ அதில் சேஞ்சஸ்னால் தான் இது ஓகே. இந்த இது பேஜில் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ ஒரே ஒரு எக்ஸாம் தான். ஸோ ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன இருக்கும்? ஸோ அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். சரியா? ஃபிசிக்கல் டெஸ்ட்டு பாய்ஸ்க்கு கேர்ள்ஸ்க்கு தனியாக இருக்குது, பின்னாடி பார்க்கலாம். அண்ட் then அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன இருக்க போகுது? ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல், அவ்வளோதான். ஸோ ஒரே ஒரு எக்ஸாம் தான். அண்ட் என்ன உண்டு அப்படின்னா நெகட்டிவ் மார்க் உண்டு. ஸோ நீங்கள் கரெக்ட் ஆகுறதுலேருந்து one by three, so point three three marks, one by three marks வந்துட்டு உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. Okay, next so candidate debar. So எதுவும் மால் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிடாதீங்க. பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரயில்வே எக்ஸாம்ஸே எழுத முடியாது. ஓகே, இந்த பேஜில் வேறு என்ன இருக்குது? ஸோ இதில் அவ்வளோதான். ஸோ ஃபிசிக்கலுக்கு கொடுத்துருக்காங்க. So age eligibility, so age limit வந்து என்னவா இருக்கணும்னா eighteen to thirty three years தான். ஸோ you are யூஆரில் இருந்தீங்க அப்படின்னா ஸோ எந்த டேட்டில் முன்னாடி எந்த டேட்லேருந்து பண்ணலாம் அப்படின்னா two one nineteen ninety three. So அதுக்கப்புறம் பார்ன் ஆனவங்க எழுதலாம், அதுக்கு முன்னாடி உள்ளவங்க எழுத முடியாது. ஓபிசி நான் கிரீமி லேயர் அப்படின்னா two one nineteen ninety, so அவங்க வரையும் எலிஜிபிள். ஸோ எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா two one nineteen eighty eight. So அந்த அதுக்கப்புறம் நீங்கள் பார்ன் ஆயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், எக்ஸாம்ஸ் எழுதலாம். ஃபார் கம்யூனிகேஷன் கேட்டகிரி வந்துட்டு ஒன் ஆ அதாவது ஒன் ஒன் டூ தௌசண்ட் எயிட்டுக்கு முன்னாடி பார்ன் ஆவங்களா பார்ன் ஆனவங்களால தான் எழுத முடியும். அதுக்கப்புறம் பார்ன் ஆனவங்க எலிஜிபிள் கிடையாது. சரியா? அண்ட் then relaxation, so ஓபிசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா plus three years, thirty three plus three years. S C எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா thirty three plus five years. So thirty eight அது தேர்ட்டி சிக்ஸ் வரையும் எழுதலாம்.
ஸோ அதுலேயே வந்துட்டு நிறைய கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? போஸ்டிங்க்கு posting wise and exam fee பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நார்மல் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ அதாவது ரிசர்வேஷன் தவிர மற்றவங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு. ஸோ அமௌண்ட் எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ரிட்டர்ன் பண்ணுறதா சொல்கிறாங்க, ரிமைனிங் அந்த ரிடக்ஷன்லாம் பிடிச்சிட்டு. அண்ட் then அதுவுமே நீங்கள் எக்ஸாம் எழுதுனாதான், சிபிடி எக்ஸாம் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணாதான் உங்களுக்கு அமௌண்ட்டு ரீஃபண்டு. நீங்கள் எக்ஸாமே போகல அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வராது. எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு எவ்வளோனா டூ ஃபிஃப்டி. ஸோ அதுவும் நீங்கள் எக்ஸாம் அப்பியர் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. So payment method online mode தான். ஸோ அப்ளை பண்ணுறதும் ஆன்லைன் மோடு தான். ஸோ இது இதுக்கான டீட்டெயிலு. ஸோ இது வந்துட்டு இடபிள்யூஎஸ் இது க்ரீமி லேயர், நான் க்ரீமி லேயர் அதுக்கான டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க நீங்கள் ஓபிசி அப்ளை பண்ணுறதுக்கானது. ஃபிசிக்கல் டிசபிலிட்டி, ஸோ ஸ்க்ரைப் பீப்புளுக்கு. ஸோ இதில் வேறு என்ன முக்கியமாக இருக்குது? ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் தான் பார்த்தோம். சிபிடி ஆன்லைன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், லாஸ்ட்டாக தான் மெடிக்கல். சரியா? ஸோ கூப்பிடுறது எந்த ரேஷியோவில் கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஃபிசிக்கலுக்கு ஒன் is to three ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. சரியா? எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ எவ்வளோ வேகன்சியோ அதில் மூணு மடங்காக கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அதெல்லாம் ஒன் is to one தான். சரியா? ஸோ என்னென்ன ஒரே ஒரு எக்ஸாம் சொல்லிட்டோம், ஆன்லைன் எக்ஸாமு. என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாலு செஷன் படிக்கணும். என்னென்ன அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸு எவ்வளோ மார்க் கேட்பாங்க அப்படின்னா twenty five, and then mathematics அதுவும் twenty five, reasoning thirty question, and then general awareness current affairs வந்து டுவெண்ட்டி கொஷின். ஸோ டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின். எவ்வளோ டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை மணி நேரம், நைன்ட்டி மினிட்ஸ். சரியா? So negative mark one by three கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னா ஸோ நம்ம number system, BODMAS, so decimal, fraction, H C F, L C M, so arithmetic எல்லாமே வரும். ஸோ ஜெ ரீசனிங்கில் analogy, alphabet and number series, coding, decoding, mathematical operation, and then syllogism, jumbling, Venn diagram. So இது சயின்ஸில் பார்த்தோம் அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் உள்ள physics, chemistry and life science, C B S E syllabus. General awareness, current current affairs பார்த்தோன்னா இப்போ உள்ளது ஸ்போர்ட்ஸ் ரிலேட் பண்ணி கேட்கலாம், cultural, personality, science and tech, economy, polity and Any other subject of importance. So current affairs, general awareness கேட்பாங்க. சரியா? ஸோ ஃபிசிக்கல் பார்த்தோம் அப்படின்னா மேல் கேண்டிடேட்டுக்கு எவ்வளோ வெயிட் தூக்கிட்டு ஓடணும் இல்லையா? எவ்வளோ வெயிட் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் கேஜி வந்துட்டு வெயிட் லிஃப்ட் பண்ணணும். லிஃப்ட் பண்ணிட்டு எவ்வளோனா hundred metre in two minutes. டோட்டலாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் மீட்டர் நீங்கள் ஓடுற மாதிரி இருக்கும். எவ்வளோ மினிட்ஸில் அப்படின்னா four minute fifteen second for male. ஃபீமேலுக்கு வந்துட்டு வெயிட் லிஃப்டிங் வந்து டுவெண்ட்டி கேஜி. ஸோ அவங்களுக்கும் அதே தௌசண்ட் மீட்ரு தான், பட் டைமிங் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க, ஃபைவ் மினிட்ஸ் ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு சொல்லி. சரியா? ஸோ ஃபிசிக்கல் கிளியர் பண்ணாதான் நீங்கள் அடுத்து டிவி போக முடியும். எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன உண்டு உங்களுக்கு? ஃபிசிக்கல் டெஸ்ட் உண்டு. ஓகே, வேறு ஸோ ஏஜ் சொல்லியாச்சு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் டிப்ளமோ இது ஐடிஐ டென்த்து முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், ஐடிஐ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஐடிஐயில் வந்துட்டு அப்ரெண்டிஸ் முடிச்சிருப்பீங்க இல்லையா, ரயில்வே அப்ரெண்டிஸ், அவங்களும் எழுதலாம். ஸோ அவங்களாக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே கிடச்சிரும். ஸோ கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுதான். ஸோ அதில் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் டேட் ஆஃப் பர்த்லாம் கரெக்டாக போடுங்க. இன்கேஸ் தப்பாக போட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் அதுக்கான ஃபார்மேட்ஸு. ஸோ வேக்கன்சி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு, ஸோ சென்னை ஜோனில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் கிட்ட தௌசண்ட் ப்ளஸ் வேக்கன்சிஸ் தான் இருக்குது. சரியா? ஸோ இது ஸோ என்னென்ன போஸ்டிங்னு கொடுத்துருக்காங்க. சரியா? மொத்தம் இந்த ஏழு போஸ்டிங்க்கு தான் என்ன பண்ண போகிறோம், அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு அந்த அந்த போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மும்பை, சென்னையோடது, ஆ இதுதான் சென்னைக்கானது. சரியா? ஸோ சென்னைக்கான வேக்கன்சிஸ் பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக ஒவ்வொன்றுக்குமே இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க. So nearly thousand கி தௌசண்ட் ப்ளஸ் இருந்துச்சு, தௌசண்ட் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். சரியா? So total vacancy thousand fifty சிக்ஸோ eighty சிக்ஸோ வந்துச்சு. சரியா? ஓகே. ஸோ இதில் வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்கா? ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியாச்சு, ஏஜ் லிமிட் சொல்லியாச்சு. அப்ளை பண்ணுறது இன்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் செகண்டு. ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் மினிட் வரையும் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா சர்வர் வந்து டவுன் ஆகிடும். சரியா? லாஸ்ட் மினிட்ல அப்ளை பண்ண முடியாமல் போயிடும். அது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களோட மொபைல் நம்பர், மெயில் ஐடி வேலிடாக வச்சுக்கோங்க. அதை என்றைக்குமே சேஞ்ச் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதை சேஞ்ச் பண்ணிங்கன்னா திருப்பி நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டைமே உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பீங்க. நான் திருப்பி இன்னொரு புது மெயில் ஐடி புது மொபைல் நம்பர் வச்சு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதாவது ஓப்பன் ஆகும், புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் ஆகும், உள்ளே போய் அவங்க டீட்டெயில் கொடுக்குறப்ப ஆல்ரெடி எக்ஸிஸ்ட்டுன்னு வந்துடும். சரியா? ஸோ அந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஃபோட்டோ அப்லோ அப்லோட் பண்ணுறது and then photo live photo எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்பயே. சரி, ஓகே. ஸோ இதுக்கான சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலே சப்ஜெக்ட் தான், apti, reasoning and then general awareness, general அவேர்னஸும் அது பேர் என்ன, கரண்ட் அஃபேர்ஸும், G K current affairs and then பார்த்தீங்க அப்படின்னா இது ஜென்ரல் சயின்ஸு. ஸோ நாலு சப்ஜெக்ட் தான். ஸோ ஒரே எக்ஸாம் தான். அதை முடிச்சிட்டிங்கன்னா ஃபிசிக்கல். ஸோ ஃபிசிக்கலில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்றவங்க நீங்கள் இது எக்ஸாம் சிலபஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே டென்த் லெவல் வரையும் இருக்க சிலபஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எல்லோரும் இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரியா? Thank you. எவ்வளோ நிமிஷம் சார் போச்சு?
எட்டு நிமிஷம் மேலே தான் போச்சு.
எட்டு நிமிஷமா?
ஆ.